ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாஸ்தா பாயசம் எப்படி செய்வது என்று நான் சொல்கிறேன். முந்திரி, அதுக்கப்புறம் திராட்சை, அதுக்கப்புறம் பிஸ்தா, இதெல்லாம் போட்டு நெய்யில் போட்டு வறுத்து எடுத்துட்டு அப்புறம் இந்த பாஸ்தாவை தூக்கி அந்த பால் பாலை கொதிக்க வச்சு அதில் இந்த பாஸ்தாவை வேக வச்சுட்டு அதை தூக்கி அதில் போட்டுடணும். அதுக்கப்புறம் பாஸ்தா ரெடி. பாஸ்தா ரெடி ஆகிட்ட பிறகு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த பாஸ்தா வேக வச்சு இதில் போடணும். போட்டுட்டு அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், இந்த பாஸ்தாவை இப்போ இதில் நான் போட போகிறேன். இது பால் பால் கொதிக்குது. இதை பாருங்கள், இந்த பாலில் வந்து இதை போட்டு நல்லா, இது ஏற்கனவே வெந்திருக்கு, பாதி வெந்திருக்கு. இப்போ இந்த பாலில் நம்ம கொதிக்கிற பாலில் போட்டோம்னு வச்சுக்கோங்க, மீதி வெந்துடும். வெந்துச்சுன்னா அப்போ நல்லா சூப்பராக அது அதில் போய் அப்படியே மிக்சிங் ஆயிடுச்சுன்னா சுவையான பாயசம், பாஸ்தா பாயசம் ரெடி. இப்போ பாருங்க நான் பண்ணுறத, பாயசம் எப்படி சூப்பராக வருது பாருங்க. தண்ணியை கொஞ்சம் இது ஊற்றலாம். கேஸ் பாருங்க, உங்களுக்கு நான் அதை கரண்டியில் எடுத்து காட்டுறேன் எப்படி வந்திருக்கு பாருங்க. இந்த பாஸ்தா இருக்குல்ல, அதை வந்து நம்ம அதில் மிக்ஸ் பண்ணால் அது கொஞ்சம் மிக்சிங் ஆயிடுச்சுன்னா டேஸ்ட் கொடுக்கும். சர்க்கரை வந்து நாங்கள் முன்னாடியே போட்டாச்சு. சுவையான பாஸ்தா பாயசத்தை நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இது நாங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம், கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். நாங்கள் பண்ணிவிட்டு நாங்கள் சாப்பிட்டு பார்க்குறோம், நீங்கள் பண்ணி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். வெயிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்ச நேரம். சிரிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் கலரி விட போகிறேன் பாருங்க. பார்த்தீங்களா பார்த்தீங்களா பாயசம் பாயசம் சுவையான பாயசம்.